திப்பு சுல்தானுடைய பிறந்த நாளை அவன் படை நடத்திய மண்ணில், அவன் பகை குன்றை உடைத்தெறிந்த மண்ணில், அவன் களவாடிய மண்ணில், அவன் கனவு கண்ட மண்ணில், அவன் தாலாட்டு கேட்ட மண்ணில், அவன் தவழ்ந்த மண்ணில், பெங்களூருக்கு அருகில் வேப்பரஹள்ளியில் பிறந்த எங்கள் மாவீரன் திப்பு சுல்தானுடைய பிறந்த நாளை அவனுடைய பிறந்த மண்ணில் கொண்டாடக்கூடாது என்ற ஒரு கூட்டம் ஆரவாரிக்கிறது என்றால் உங்களை வீட்டுக்கு என்பதை சொல்லத்தான் திப்பு சுல்தானுடைய நினைவை போற்று.
வந்துருங்க, வீடியோ எடுக்கிறேன்.
இந்த அநியாயத்தை நீங்கள் செய்யலாமா? திப்பு சுல்தானுடைய நினைவை போற்றுவதற்கு காரணம் அவருடைய ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இருந்த கோவில்களின் எண்ணிக்கை நூறு. நூறு கோவில்கள், இந்து கோவில்கள். நன்றாக பதிவு வைத்துக் கொள்ளுங்கள், அங்கே இருந்த பள்ளிவாசல் ஒன்றே ஒன்றுதான். நூறு இந்து கோவில்கள் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இருந்தது, பள்ளிவாசல் ஒன்றுதான் இருந்தது. அவர் ஹைதர் அலியின் மகனாக பிறந்தார். வீரமும் ஈரமும் அவருடைய குருதியில் கலந்திருந்தது. அவர் யாருக்கும் அச்சப்படவில்லை. அவர் அச்சப்படாமல் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய ஆரக்கால்கள் ஆடிற்று. அன்றைக்கு நிஜாம்கள் துரோகம் செய்தார்கள். துரோகம் அவரை தொடர்ந்து கொண்டே இருந்தது. இன்றைக்கு இருக்கிற மனோகரமான மலையாள மண்ணின் மலபார் வரைக்கும் எங்கள் திப்பு சுல்தானுடைய கொடி உயரப் பறந்தது, பட்டொளி வீசி பறந்தது. அன்றைக்கு எங்கள் பெண்களுக்கு மேலாடை அணிவதற்கு அனுமதி இல்லை. நீங்கள் மேலாடை அணிந்து கவுன் அணிந்து தலைக்கு தலையை மறைப்பதற்கு கூட நீங்கள் சால்வை போட்டுக் கொண்டு வந்திருக்கிறீர்கள். அன்றைக்கு மார்பகத்தை மறைப்பதற்கு கூட மேலாடை போடுவதற்கு அன்றைக்கு அதிகாரம் இல்லை மலபாரில். மலபார் திப்பு சுல்தான் ஆளுகையில் ஆளுகைக்குள் இருந்தது. இந்த கொடுமை அன்றைக்கு நடந்தது. நான் பிறந்து வளர்ந்த நாஞ்சில் நாட்டில் கூட அன்றைக்கு மார்பு சேலை அணிவதற்கு உரிமை இல்லை.
மார்பு சேலை அணிந்தால் உடனடியாக அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், கராக்கரகத்தில் அடைக்கப்பட்டார்கள். கன்னியாகுமரிக்கு அருகே பஞ்சலிங்கபுரம் என்கிற சந்தையில் ஒரு தமிழச்சி வந்தாள், மார்பு சேலை அணிந்து கொண்டு வந்தாள். கொச்சி திருவிதாங்கூர் சமஸ்தான போலீசுக்கு தகவல் கிடைத்தவுடனே போலீஸ் சந்தைக்குள்ளே அத்துமீறுகிறான். அந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய மார்பு சேலையை கலற்றி எறிவதற்கு ஒரு கோலை பயன்படுத்தி மார்பு சேலையை அகற்றுவதற்கு முயற்சிக்கிறான். இந்த மார்பு சேலை கீழே விழுகிற கீழே விழுகிற நேரத்தில் மார்பு சேலையோடு அவள் கழுத்தில் கிடந்த தங்கத்தாலான தங்க சங்கிலியும் கீழே விழுந்தது. பஞ்சலிங்கபுரத்தில் நடந்தது. அந்த சந்தைக்கு இன்றைக்கும் தாலியரத்தான் சந்தை என்றுதான் பெயர். மாமன்னர் திப்புவிற்கு மலபாரில் மார்பு சேலை கூட போடுவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறதாம் என்ற செய்தி வந்த பொழுது அவர் உடனடியாக அங்கிருக்கிற கவர்னருக்கு கடிதம் எழுதினார். இந்த அநீதிக்கு முடிவு கட்டுங்கள், இந்த அநியாயம் என்னுடைய சாம்ராஜ்யத்தில் எங்கே நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கவர்னருக்கு கடிதம் எழுதினார். படிக்கிறார். ஒரு மரபார்ந்த வீரம் தெரிந்த பெருமைக்குரிய வரலாற்றின் அடையாளம் எங்கள் திப்பு சுல்தான். வெள்ளை ஏகாதிபத்தியத்தை நிலைகுலைய செய்தவன் எங்கள் திப்பு சுல்தான். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவன் திப்பு சுல்தான். அமானுஷ்யமான அவருடைய ஆற்றலும் அசாத்தியமான அவருடைய துணிச்சலையும் இந்த நாட்டில் வார்த்தைகளால் அளக்க முடியாத அளவுக்கு அவர் விஸ்வரூபம் எடுத்து நின்றார் இந்திய வரலாற்று. அவர் செய்த துணிச்சலான காரியங்கள் பல இருக்கின்றன. நாங்கள் ஏதோ இந்துக்களுக்கு ஆகாதவர்கள் மாதிரி திட்டமிட்டு பிரச்சாரம் செய்கிறீர்களே, அவர் வெளியிட்ட நாணயத்தில் என்ன இருந்தது தெரியுமா? சிருங்கேரி சாரதா தேவியினுடைய படத்தை ஒரு நாணயத்தில் வெளியிட்டார். இன்னொரு நாணயத்தில் என்ன வெளியிட்டார் தெரியுமா? சிவபெருமானுடைய படத்தை வெளியிட்டார். நீங்கள் வெளியிடுவீர்களா? இந்த சயம சமய சகிப்புத்தன்மை அவரிடத்தில் இருந்தது, சமூக நல்லிணக்கம் அவரிடத்தில் இருந்தது. அந்த ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் எல்லா மக்களையும் ஒன்றாக பாவித்தார். ஒரு மிகச்சிறந்த நிர்வாகியாக அவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார். அவர் எதற்கும் கதிகலங்கவில்லை. எல்லாவற்றைக்கும் எல்லாவற்றையும் தனதாக்கிக் கொள்ள நடித்த வெள்ளை ஏகாதிபத்தியம் திப்பு சுல்தானுடைய வீரதீர செயல்களையும் அவருடைய நிர்வாகத்தையும் கண்டு நிலை குலைந்து அவருக்கு ஒரு முடிவுரை எழுதுவதற்கு அவர் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட காலகட்டத்திலும் எல்லாவற்றையும் தனி ஒருவராக நின்று எதிர்கொள்வதற்குரிய ஆன்ம பலமும் வைராக்கியமும் திப்பு சுல்தானில் உறங்கி கிடந்தது. அவர் ஒரு உரிமை போரை நிகழ்த்தினார். எந்த காலகட்டத்திலும் அவர் கதிகலங்கி போய்விடவில்லை. அதனால் தான் அண்ணல் காந்தியடிகள் திப்புவின் சீர்திருத்த சிந்தனையால் மெய்சிலிர்த்த மகாத்மா காந்தி, திப்பு நல்ல இஸ்லாமியர், அவர் மதுவிலும் மங்கையரிலும் மூழ்கி போகாத நல்ல மனிதராக இருந்தார். கடமைகளை மறக்காமல் திப்பு சுல்தான் நல்லாட்சி வழங்க.